அனைவருக்கும் வணக்கம். பெண் குழந்தை பிறந்ததும் கள்ளிப்பால் ஊற்றுகின்ற காலமெல்லாம் மலையேறிவிட்டது. ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, குழந்தை நல்லபடியாக பிறந்தால் போதும் என்ற மனநிலைக்கு பெரும்பாலான மக்கள் வந்துவிட்டனர். ஒரு சில பெற்றோர்கள் ஆண் குழந்தை தான் வேண்டும் எனவும், ஒரு சில பெற்றோர்கள் பெண் குழந்தை தான் வேண்டும் எனவும் விரும்புகிறார்கள். அதற்காக ஆண் குழந்தை தான் பிடிக்கும் எனவோ பெண் குழந்தை தான் பிடிக்கும் எனவோ அர்த்தம் இல்லை. எந்த குழந்தையாக இருந்தாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்கிறார்கள் இன்றைய பெற்றோர்கள். ஆனால் பெண் குழந்தை பிறந்தால் மட்டுமே அந்த பெற்றோர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுகிறார்கள். எப்படி தெரியுமா? பெண் குழந்தைகளை மேலும் அழகுபடுத்தி காட்ட விதவிதமான ஆடைகள் உள்ளன. கண்களை கவரும் வண்ணங்கள், பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆடைகள் என பெண் குழந்தைகளுக்கான ஆடை உலகம் மிகப்பெரியது. ஆனால் ஆண் குழந்தைகளுக்கான ஆடைகளோ வெகு குறைவுதான். உங்கள் செல்ல மகளுடன் வெளியே செல்லும் போது அழகான மின்னும் கிளிப்கள் மற்றும் பூக்கள் என நிறைய அலங்கார பொருட்கள் கொண்டு உங்கள் பெண் குழந்தையை தேவதை போல அலங்கரிக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு நிறைய பெயர்கள் உள்ளன. உங்களுக்கு விருப்பமான ஸ்டைலிஷான பெயரை வைத்து உங்கள் செல்ல பெண் குழந்தையை அழைப்பது எளிதாகும். பெண்களுக்கு ஆண் குழந்தைகளை பிடிக்கும், ஆண்களுக்கு பெண் குழந்தைகளை பிடிக்கும். எனவே பெண் குழந்தைகள் அப்பாவின் அதிகமான பாசத்தை பெறும். ஆண்கள் பொதுவாக அதிகமான மன அழுத்தத்துடன் இருப்பார்கள். பெண் குழந்தைகளால் மன அழுத்தத்தை எளிதில் விரட்டிவிட முடியும். பெண்கள் ஆண்களை காட்டிலும் இயற்கையாகவே அதிக அளவு பாசம், கருணை கொண்டவர்கள். எனவே பெண் குழந்தைகள் உங்களுக்கு இருந்தால் பெற்றோர்களுக்கு அதிக பாசமும் உபசரிப்பும் கடைசி வரை கிடைக்கும். நன்றி.